திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வடித்துக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார்களால் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார்களை மனம் உரிமைகளால் பணிந்து போற்றிக் கொண்டு இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது பாண்டிய நாட்டு தலமான திரு ஆலவாய். அதுல ஞானசம்பந்த பெருமான் ஆஹ் அதாவது மங்கையர்க்கரசியார் அஞ்சும் போது அவங்களுக்கு ஒரு தைரியம் கொடுக்கிற மாதிரி மானின் நேர்வழின்னு சொல்லக்கூடிய ஒரு பதிகத்தை அருளி செய்திருப்பாரு. அந்த பதிகத்தை இப்ப நம்ம பார்க்க போறோம். சரி, ஆஹ் முதலாவதாக தல வரலாறு பார்த்திடலாம். திரு ஆலவாய் அப்படிங்கிறது பாண்டிய நாட்டு தலங்கள்ல ஒன்று. ஆஹ் அது வந்து அந்த புலவர்களோடு இறைவனும் ஒரு புலவராக இருந்து தமிழ் சங்கத்துல இருந்த ஒரு சிறப்புடைய தலம். அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களை அந்த தலத்துல நிகழ்த்தினாரு. அது ஒரு சிறப்பு அந்த தலத்துக்கு. மங்கையர்க்கரசியாரும் அமைச்சர் குலச்சிறையாரும் சைவம் காத்து அந்த கூன் பாண்டியன்கிற மன்னன் இருக்கான் இல்லையா, அவனை வந்து நின்ற சீர் நெடுமாறனாக இல்லையா, அவனுக்கு உடல் கூணும் நீங்கிச்சு, உள்ள கூணும் நீங்கிச்சு. சமணர்கள் சொல்படியில வாழ்ந்து கொண்டிருந்தான் சமணனாக. எப்பேற்பட்ட பாண்டிய நாட்டுல இருந்து சமணனா இருந்தான். அவனெல்லாம் ஆஹ் மாத்தி நின்ற சீர் நெடுமாறனாக மாற்றிய அற்புத தலம். கபிலர், பரணர், நக்கீரன் முதலிய தமிழ் புலவர்கள்லாம் வாழ்ந்த தலம். தமிழ் சங்கம் இருந்த தலம். மூர்த்தியார் இல்லையா, மூர்த்தி நான் மும்மையால் உலகாண்டவர். நான் அரசனுக்குள்ள எந்த அலங்காரமும் இல்லாம சிவ சின்னங்களோட தான் நான் ஆட்சி பண்ணுவேன்னு ஆண்டார் இல்லையா, அவர் இருந்த தலம். ஆஹ் சுவாமி வந்து பாணபத்திரர் மூலம் சேலமான் பெருமாளுக்கு திருமுக பாசம் தந்து அருளினார் இல்லையா, மதிமலி புரிசைன்னு ஒரு சிபாரிசு கடிதம். அதுக்கப்புறம் ஞானசம்பந்த பெருமான் அனல்வாதம், புனல்வாதம், சுரவாதம்லாம் நிகழ்த்தி சைவத்தை தழைக்க செய்த நல்ல தலம். ஆஹ் யோக நிலையில இது வந்து துவாத சாந்த தலம் அப்படின்னு போற்றப்படுகிறது. பஞ்ச சபையில இது வந்து ஆஹ் வெள்ளி சபை, வெள்ளி அம்பலம் இல்லையா, ஆஹ் ரஜித சபைன்னு சொல்லுவாங்க, வெள்ளி அம்பலம்னு சொல்லுவாங்க அப்படின்ட்டு. வரகுண பாண்டியனுக்காக சுவாமி கால் மாறி ஆடின அற்புதம் இந்த தலத்துலதான் நிகழ்ந்தது. ஆஹ் சங்ககால புகழ் பெற்ற ஒரு அழகான ஒரு தலம்.
அம்பாள் வந்து தடாதகை பிராட்டியாக அரசாண்ட தலம். இது வந்து சக்தி பீடங்கள்ல ஒன்றாகவும் திகழ்கிறது. ஞானசம்பந்த பெருமான் அஹ் அந்த தலத்துல தங்கி இருந்து சைவத்தை பெருக்கினாரு. அந்த ஒரு பழமையான ஆதீனம், அதாவது மதுரை திருஞான சம்பந்தர் ஆதீனம் தெற்காவணி மூலவீதியில இருக்கு. குமரகுருபர சுவாமிகள் இந்த தலத்து அம்பாள் மேல பிள்ளைத்தமிழ், மீனாட்சி அம்மை குரம், மீனாட்சி கலம்பகம் அதெல்லாம் பாடியிருக்காரு. ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல ஊரோட பேர் வந்து மதுரை, கோயிலோட பேர் வந்து ஆலவாய். அது ஒரு சிறந்த சிவராஜதானி என்றும், பூலோக கைலாயம் என்றும், கடம்பவனம் என்றும், கூடல் என்றும், நான்மாட கூடல், இதெல்லாம் இதுக்குள்ள வேற பெயர்கள். நாகம் உமிழ்ந்த விஷத்தை இறைவன் அமுதமாக மாற்றி மதுரமாக்கியதால் இந்த தலம் வந்து மதுரைங்கிற பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் சுவாமி வந்து சோமசுந்தர கடவுள், சொக்கலிங்கநாதர், சொக்கேசர், ஆலவாய் அண்ணன் என்றெல்லாம் போற்றப்படுகிறார். சொக்கநாதர்னு சொல்றது உண்டு. அம்பாள் வந்து மீனாட்சி என்றும் அங்கயற்கண்ணி என்றும் ஆஹ் சொல்லப்படுகிறார். தல விருட்சம் கடம்ப மரம், தீர்த்தம் வந்து பொற்றாமரை குளம் கோயிலுக்குள்ள இருக்கு. ஞானசம்பந்த பெருமானாலும் அப்பர் சுவாமியாலையும் பாடல் பெற்றது. திருவாசகத்துல இதோட சிறப்பு பல இடத்துல புகழ்ந்து போற்றப்பட்டிருக்கு. ஒரு பெரிய கோயில் இது. விண்ணிலை விமானம், சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக அழகான கோபுரங்கள். தெற்கு கோபுரம் வந்து ரொம்ப உயர்ந்த கோபுரமா சொல்லப்படுது. கோயில் வந்து நகருக்கு நடுவுல இருக்கு அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் பெரிய கோபுரம் அப்படிங்கிறதும் ஏராளமான சிற்பங்கள், அதெல்லாம் சிற்பக்கலையெல்லாம் ரொம்ப அழகா இருக்குங்கிறதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கோயில் அந்த கோபுர வாசல் வழியா உள்ள போனா அஷ்டசக்தி மண்டபம், வாசல்ல வந்து மீனாட்சி கல்யாண சிற்பம், அதாவது மீனாட்சி சொக்கநாதர் கல்யாணம், அது சுதை வடிவத்துல இருக்கும். பெயர் கேட்டாலே எட்டு பெருந்தூண்கள், எட்டு சக்திகளோட வடிவங்களை அழகுற பெற்றிருக்கு. திருவிளையாடல் புராண காட்சிகள் பலதும் இதுல இடம் பெற்றிருக்கும். அடுத்து நாயக்கர் மண்டபத்துல எண்ணற்ற விளக்குகளை கொண்ட பித்தளையால் ஆன திருவாசி கண்களை கவர்கிறது. அதுக்கப்புறம் அப்படியே போனா பொற்றாமரை குளம். இந்த மிகப்பெரிய குளம், இந்திரன் தன் வழிபாட்டிற்காக பொன்மலர் பறித்த குளம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. திருக்குறள் வந்து இந்த குளத்துல உள்ள சங்கப்பலகை வைத்து ஆஹ் அதாவது அந்த திருக்குறளை அதை ஏற்றுக்கொண்டு அவரையும் சங்கப்புலவராக ஏற்றுக்கொண்டாங்கன்னு ஒரு வரலாறு வரலாறு உண்டு திருவள்ளுவரையும். அழகான படிக்கட்டுகள் உள்ள இந்த குளத்தோட வடக்கு கரையில உள்ள தூண்கள்ல சங்க புலவர்களோட உருவங்கள்லாம் இருக்கு. தென்கரை மண்டபத்துல திரு திருக்குறள் வந்து அழகா சலவைக்கல்ல பொறிக்கப்பட்டிருக்கு. பொற்றாமரை குளத்துக்கு மேற்கே ஊஞ்சல் மண்டபம், அழகான கண்ணாடி அறை, அதுக்கப்புறம் கிளிக்கூட்டு மண்டபம், அதுக்கு அடுத்தால பாண்டவர்கள், வாலி, சுக்ரீவன், திரௌபதி, புருஷாமிருகம் அவங்களோட சிற்பங்கள் வரிசையா இருக்கு. நிறைய அஹ் தெய்வங்களோட தோற்றங்கள் பெயர்களோட அங்க இருக்கு.
அம்பாள் சன்னதி வந்து வெளிப்பிரகாரத்துல திருமலை நாயக்கர் ரெண்டு துணைவரோடு இருக்கக்கூடிய சுதை சிற்பம் இருக்கு. அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடல்களை குமரன் சன்னதியில அவர் பாடினதுன்னா செதுக்கப்பட்டிருக்கு. ஆறு கால் அந்த பிரகாரத்துல இருக்கக்கூடிய ஆறு கால் பீடத்துல குமரகுருபர சுவாமி சுவாமிகள் பாடின மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ் அரங்கேற்றம் செய்யப்பட்டதுன்னு சொல்றாங்க. மகா மண்டபத்துல ஐராவத விநாயகர் சன்னதியும் முருகப்பெருமான் சன்னதியும் இருக்கு. அம்பாள் கையில கிழியோடு செண்டு ஏந்தி நின்ற திருக்கோலம் ரொம்ப அழகா அற்புதமா இருக்கும். அப்புறம் திங்கட்கிழமை தோறும் அம்பாளுக்கு தங்க கவசம் வைர கிரீடம் சாத்தப்படுகிறது. அதுக்கப்புறம் அந்த கிளிக்கூட்டு மண்டபம் வழியாக கோபுர வாயில கடந்து சுவாமி சந்நிதிக்கு போகும்போது முக்குருணி விநாயகர் தரிசனம் கிடைக்குது. எட்டடி உயரம். சரி, அதற்கு அடுத்தாற் போல சங்க புலவர்கள் ஞானசம்பந்த பெருமான் அவங்களுக்கெல்லாம் சன்னதி. அடுத்து சுவாமி சன்னதிக்கு எதிரால கம்பத்தடி மண்டபம். அது கல சிற்பக்கலைக்கு கருவூலம்னே அதை சொல்லலாம். அதோட நடுவுல தங்க கொடிமரமும் நந்தியும் பலிபீடம் இருக்கு. சுற்றிலும் எட்டு தூண்கள்ல அற்புதமான விக்கிரகங்கள். சங்கர நாராயணர், சோமாஸ்கந்தர், அர்த்தநாரீஸ்வரர் இல்லையா, அதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு பாக்குறோம். திருமண சிற்பமும் ரொம்ப அழகா இருக்கும். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஒரு ரெண்டு பெரிய தூண்கள்ல ஒண்ணுல வந்து அக்கினி வீரபத்திரர், ஒண்ணு வந்து அகோர வீரபத்திரர் சிலா ரூபங்கள் இருக்கு. அப்புறம் கொஞ்சம் அடுத்தால இருக்கக்கூடிய தூண்கள்ல ஊர்த்துவ தாண்டவர், காளி அவங்களோட சிலா ரூபமும் இருக்கு. சரி, அதற்கு அடுத்தாற் போல சுவாமி சன்னதியில அந்த அந்த இருக்கக்கூடிய பிரகாரத்துலதான் திருவிளையாடல் புராணம் அரங்கேற்றம் செய்யப்பட்ட ஆறு கால் பீடம் இருக்கு. வழக்கம் போல அந்த பிரகாரத்துல இருக்கக்கூடிய எல்லா மூர்த்தங்களும் இருக்கு. கடப்ப மரம் தான் நல்ல விருட்சம்னு நம்ம பார்த்துட்டோம். அது வந்து வெள்ளி கவசம் இட்டு பாதுகாக்கப்படுது. ஆஹ் அப்புறம் அதெல்லாம் தாண்டிட்டு அந்த சாட்சி சொன்ன வன்னியும் கிணறும் அடுத்தால இருக்குது. ஆஹ் கால்மாறி ஆடினார்ல வெள்ளி அம்பலம், அது அழகா இருக்கு. அந்த அம்பலக்கூத்தருடைய நடன அழகு பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளவு அழகா இருக்கும். சுவாமி கருவறை வந்து இந்திர விமானம் விண்ணிழின்னு அழைக்கப்படுது. அஷ்டதிக்கு யானைகளும் முப்பத்தி ரெண்டு சிங்கங்களும் அறுபத்தி நாலு பூதகணங்களும் தாங்கக்கூடிய அமைப்புல இந்த விமானம் இருக்கு. ஆஹ் சிவலிங்க திருமேனி சிறிய திருமேனி தான். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆயிரங்கால் மண்டபம், அதுல வந்து தமிழ் ஆண்டுகள் அறுபதை குறிக்கக்கூடிய சக்கரம் வரையப்பட்டிருக்கு. இங்குள்ள பிச்சாடன் வந்து குறவன் குறத்தி இது சிற்பங்கள்லாம் ரொம்ப தெவிட்டாத அழகுடையதாக இருக்குது. நிறுத்த கணபதி இருக்கிறாரு, அஹ் ரதி மன்மதன் இருக்காங்க, கலி புருஷன் இருக்காரு. இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அதுல இருக்கு அப்படின்னு பாக்குறோம். அதற்கு அடுத்தால் போல மங்கையர்க்கரசியார் பெயர்ல புதிய மண்டபம் அமைக்கப்பட்டு அதுல கூன் பாண்டியன், மங்கையர்க்கரசியார், ஞானசம்பந்தர், குலச்சிறையார் எல்லாரோட உருவங்களும் அதுல இருக்கு. ஒரு சிவலிங்க திருமேனி இருக்கு.
ஆஹ் இதை ஒட்டி மருது பாண்டியர்கள் கட்டிய சேர்வைக்காரர் மண்டபமும் அழகிய மர விதானம் கொண்ட கல்யாண மண்டபமும் இருக்கு. சுவாமி அம்பாள் புறப்பாடு நிகழக்கூடிய வீதிக்கு ஆடி வீதின்னு பேரு. வடக்காடி வீதியில பெரிய கோபுரத்தை அடுத்து ஐந்து இசை தூண்கள் இருக்கு. ஒவ்வொரு தூண்லையும் இருபத்தி ரெண்டு சிறு தூண்கள். அதை தட்டுனா விதவிதமான இனிய ஓசைகள் வரும். கிழக்கு கோபுரத்துக்கு ஏத்தால வசந்த மண்டபம், அதை புது மண்டபம்னு சொல்லுவாங்க. திருமலை நாயக்கர் கட்டியது. தடாதகை பிராட்டி இல்லையா, அவள் அங்க இருக்காங்க. அப்புறம் மீனாட்சி திருமணம் இருக்கும். கல்யாணி கரும்பு திங்கிறது, ராவணன் கையிலேயே தூக்குறது போன்ற சிற்பங்கள்லாம் ரொம்ப அழகா இருக்கும். அதற்கு அடுத்தால ம எல்லாரும் திருமலை நாயக்கர் மகால கண்டு மகிழணும் மதுரைக்கு போறவங்க எல்லாம் அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் அவர் வந்து திருச்சியில இருந்து மதுரைக்கு வரும்போது திருமலை நாயக்கர் இதை கட்டினாரு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, வெண் சுதை சார்ந்து கொண்டு போய் செங்கலையும் அதையும் வச்சு இதை கட்டியிருக்காரு, மரமே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் அந்த வண்டியூர் தெப்ப குளத்துல தெப்ப திருவிழா ரொம்ப சிறப்பா நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அழகர் வைகை ஆற்றுல வந்து இறங்கக்கூடிய விழா சிறப்பா இருக்கும் அந்த தலத்துல. அது போக இன்னும் சிறப்பு அந்த கோயில்களை பற்றி நமக்கு நிறைய இருக்கு. இருந்தாலும் நாம் இந்த அளவில இதனை நிறைவு செய்து கொண்டு பதிக வரலாறை பார்க்கலாம். மதுரையில பாண்டியன் மங்கையர்க்கரசியாரை நோக்கி நீ வருந்தாதேன்னு சொல்லி ஆஹ் அழைத்து சமணரை நோக்கி நீ எங்களை என்னோட வெப்பு நோயை ஒழிக்கும் திறத்துல ஆஹ் இந்த சிவனடியாரும் நீங்களும் யாரு ஆஹ் நீக்கிறீங்களோ அவங்களுக்கு தெய்வத்தன்மை உண்டுங்கிறத புரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்றான். அப்ப மங்கையர்க்கரசியாருக்கு ஒரு அச்சம் வருது. அதை உணர்ந்த திருஞான சம்பந்த பெருமான் நீ வந்து அந்த மற்றவர் திருவாகிய அந்த அப்பா அந்த மங்கையர்க்கரசியாரை நோக்கி மானின் நேர்வழி மாதராய், என்ன நீ பாலன் நினைச்சு அஞ்சாத, எனக்கு நான் அந்த ஈனர்களாகிய சமணர்களுக்கு நான் எளியவன் அல்லேன் அப்படின்னு சொல்லி அழகா பாடுனதுதான் இந்த பதிகம் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். சரி, இப்போ பாட்டை பார்க்கலாம். மானின் நேர்விழி மாதராய் வழுதிக்கு மாபெரும் தேவி கேள், பானல் வாயொரு பாலன் ஈங்கு இவன் என்று நீ பரிவெய்திடேல் ஆனை மாமலை ஆதியாய இடங்களில் பல அல்லல் சேரி ஈனர்கட்கு எளியே நல்லேன் திரு ஆலவாய் அரண் நிற்கவே என்பது அற்புதமாக சொல்லப்பட்ட இந்த பாடல். மான் போன்ற மருண்ட பார்வையை உடைய ஆஹ் மாதரசியே அப்படின்னு கூப்பிடுறாரு இல்லையா, மாதராய் அப்படின்னு சொல்லி பாண்டியனுடைய மனைவியான பெருந்தேவியே இல்லையா, அவங்க வந்து மகாராணி. அதை சொல்லிட்டு பால்வடியும் வாயுடைய குழந்தைன்னு என்னை பார்த்து நீ இறக்கப்பட்டு அஞ்சாத இல்லையா, ஆஹ் நான் வந்து இந்த ஈனர்களுக்கு எளியவன் அல்லன் அப்படின்னு சொல்றாரு. இவங்களுக்கெல்லாம் நான் ஒன்னும் ஆஹ் அச்சப்படக்கூடியவன் அல்ல, எனக்கு சுவாமி கூட இருக்கார், அதனால நான் எதை பத்தியும் அச்சப்படாம நான் அவங்களோடு வாது செய்வேன் என்று அழகாக அந்த அம்மையாருடைய அச்சத்தை நீக்கும்படி இந்த பதிகத்தை அவர் அருளி செய்துள்ளார் என்பது நம்ம ஒவ்வொரு பாட்டலா பார்க்கும்போது புரியும். அதனால ஆனைமலை முதலான இடங்கள்ல இருந்து வந்துள்ளவர்களும் பல துன்பங்களுக்கு பிறர்க்கு விளைவிக்கக்கூடிய இவர்கள் இல்லையா, இவர்களுக்கு நான் எளியவன் அல்லன் அப்படின்னு அழகா சொல்றாரு. சுவாமிக்கு ஞானசம்பந்த பெருமானுக்கு பாலரா வாயன் ஒரு திருநாமம் உண்டு. அதை நினைவுபடுத்துற மாதிரி பானல் வாய் அப்படின்னு அதுல அழகா அந்த பதிகத்துல வந்திருக்கு. சரி, இனி இரண்டாவது பாடல். ஆகமத்தோடு மந்திரங்கள் அமைந்த சங்கத பங்கமா பாகதத்தோடு இறைத்து உரைத்த ஜனங்கள் வெட்குரு பக்கமா மாகதக்கரி போல் திரிந்து புரிந்து நின்று உணும் மாசுசேர் ஆகதற்கு எளியே நல்லேன் திரு ஆலவாய் அரண் நிற்கவே அப்படிங்கிறது பாடல். ஆகமங்கள், வேதம், ஆகமம் இல்லையா, அந்த மந்திரங்கள் அதையெல்லாம் நன்றாக பயின்ற அந்த வைதிக மாந்தர்கள்லாம் வெட்கம் அடையும்படியாக ஆஹ் அந்த அதாவது அந்த மொழியோட கூறாகிய பிராகிருத மொழியை ஆரவாரித்து பேசி மிக்க கோபத்தை உடைய யானை போல திரிந்து கொண்டு நின்று உண்ணக்கூடியவர்கள் இல்லையா சமணர்கள். ஆஹ் கையில் உண் சமணர்கள் நின்று நின்னுட்டு சாப்பிடக்கூடாது, கையில வச்சு சாப்பிடக்கூடாது. ஆனா அவங்க அதை செய்வாங்க. அதனால இவர் எல்லா பதியங்களையும் கூடுமான வரைக்கும் இதெல்லாம் சொல்லிட்டே போயிருப்பாரு. அப்புறம் அழுக்கு மேனி, குளிக்கவும் மாட்டாங்க, உடம்புல கிருமி எல்லாம் செத்து போயிரும்ட்டு, உடையும் உடுத்த மாட்டாங்க இல்லையா. அப்படிப்பட்ட இவர்களுக்கு நான் ஒன்னும் எளியவன் அல்ல அப்படின்னு அழகா சொல்றாரு. ஆஹ் அதாவது அந்த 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 மொழி வந்து அவங்க பேசுறது வந்து கேட்டு நீ அச்சப்பட வேண்டிய அவசியமே உனக்கு கிடையாது இல்லையா. மாசுசேர் ஆகதர்ன்னு சொல்லியாச்சு, ஆர்கதர்ங்கிறதோட திரிவுதான் ஆகதர்னு வந்திருக்கு அப்படின்ட்டு எடுத்து சொல்லியிருக்காரு. சரி, அடுத்து மூன்றாவது பாட்டு. அத்தகு பொருள் உண்டும் இல்லையும் என்று நின்றவர்க்கு அச்சமா ஒத்து ஒவ்வாமை மொழிந்து வாதில் அழிந்து எழுந்த கவி பெயர் சத்திரத்தின் மடிந்து ஒடிந்து சனங்கள் வெட்குற நக்கமே சித்திரக்கு எளியேனலேன் திரு ஆலவாய் அரண் நிற்கவே அப்படின்ட்டு வருது பாடல். ஆஹ் அத்தகு இல்லையா, இறைவனுடைய மேம்பட்ட தன்மையை உண்டுமாம் இல்லையுமாங்கிறது சமணர்கள் எப்போதும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அதாவது எதை எதை கேட்டாலும் உண்டுன்னு சொல்ல மாட்டாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, ரெண்டையும் சொல்லுவாங்க. அத்தி நாத்தி அப்படின்னு அதுக்கு பேரு. சரியா? அப்படி சொல்லக்கூடிய தன்மையில இருக்கவங்களுக்கு நான் அச்சம் தருபவன், நீ ஒண்ணும் கவலைப்படாத. ஆஹ் அதாவது ஒத்தும் ஒவ்வாதும் இல்லையா, அதாவது தேவையற்ற ஒவ்வாத வார்த்தைகளை கூறி வாதம் செஞ்சு அழியக்கூடிய அவர்களுக்கு பிறர் இகழுமாறு சித்திர வார்த்தைகளை மொழிபவர்களுக்கும் நான் ஒன்னும் குறைஞ்சவன் கிடையாது இல்லையா? சித்திரர்னா அதான் வாய் வார்த்தை வாய்ஜாலம் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நான் ஒண்ணும் எளியவன் அல்ல அப்படின்னு அழகா எடுத்து சொல்லியிருக்கார். சரி, இனி நான்காம் பாடல். சந்து சேனனும் இந்து சேனனும் தர்மசேனனும் கருமை சேர் கந்து சேனனும் கனகசேனனும் முதலதுவாகிய பெயர்கொளா மந்திவோல் திரிந்து ஆரியத்தோடு செந்தமிழ் பயன் அருகிலா அந்தகற்கு எளியேனலே திரு ஆலவாயரன் நிற்கவே என்பது பாடல். இந்த சந்து சேனன், இந்து சேனன், தர்மசேனன், கந்தசேனன், கனகசேனன் இல்லையா? இது எல்லா பெயர்களும் யாருக்கு உள்ளது அப்படின்னா சமணர்களுக்கு உள்ளது. அந்த பெயர்களோட அவங்க மந்தி போல் திரு மந்தின்னு என்னது? குரங்கு, பெண் குரங்கு, அதை மாடி திரியிறாங்க. அவங்களுக்கு வடமொழி தென்மொழிகளை கற்றதனால் ஆய பயன் என்னது? சிவபெருமானே முழுமுதற் கடவுள், சைவந்தான் உயர்ந்தது இல்லையா? சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லைங்கிற ஒரு விஷயம் தெளிவா கிடைக்கும். அது அவங்க பெறாதனால அகக்கண் இல்லாம தெரியக்கூடிய சமணர்கள் அவங்க. அந்தகர்னு சொல்லியாச்சு, புறக்கண் இருக்க தவிர அகக்கண் இல்லை. அதனால அவங்களுக்கு நான் ஒண்ணு எளியவன் அல்ல. அவங்கள பின்பற்றவங்களாம் குருடும் குருடும் குட்டாட்டி குழியில விழட்டும், நான் தெளிவா இருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்றாரு. சரி, ஆஹ் அதற்கு அடுத்த பாடல் ஆஹ் கூட்டினார் கிளியின் விருத்தம் இல்லையா? உரைத்தது ஓரொலி தொழில் பாட்டு மெய் சொல்லி பக்கமே செல்லும் எக்க தங்களை பல்லறம் காட்டியே வரும் மாடலாம் கவர் கையறை கசிவு ஒன்றிலா சேட்டைகட்கு எளியேனாலே திரு ஆலவாயரன் நிற்கவே அப்படின்னு சொல்றாரு. கூண்டில இருக்கக்கூடிய கிளியோட ஒலித்தன்மைக்கு ஏற்ப கிளி விருத்தம் போன்ற சுவடிகளோட பொருட்களை மெய்ன்னு சொல்லி ஏமாற்றக்கூடியவங்களும் பல தர்மங்களை செய்வதவர்கள் செய்தவர்களாக வெளியில காட்டி அதனால வரக்கூடிய செல்வங்களை கவரக்கூடிய கீழோர்கள் அவங்களுக்கும் இரக்கம் இல்லாத அந்த குறும்பர்களுக்கும் நான் எளியவன் அல்ல அப்படின்னு சொல்றாரு. கிளி விருத்தம் எலி விருத்தம் அப்படிங்கிற சுவடிகளை எல்லாம் மெய்ன்னு சொல்லி இல்லையா அவங்க வந்து இப்படி பணம் பறிப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆமா, பல அறம் காட்டி வரும் மாடெல்லாம் கவர்கையர், மாடுன்னா செல்வம், அது மூலம் வரக்கூடிய காசப்புறம் இவங்க ஏமாத்தி வாங்குறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு அவங்க மேல இவர் ஒரு இறக்கப்படுறாரு. ஆஹ் சேட்டைகள், சேட்டைன்னா குறும்பு, அதை செய்யக்கூடிய எக்கர்களாகிய இவங்களை நான் வந்து பார்த்து அஞ்ச மாட்டேன், எனக்கு சுவாமி கூட இருக்காரு, அதனால எனக்கு இவங்களை பத்தி எந்த அச்சமும் இல்லை என்று அழகாக சொல்லுகிறார். சரி.
சரி, அதற்கு அடுத்தால அஹ் கனக நந்தியும் புட்ப நந்தியும் பவன நந்தியும் குமணமா சுனக நந்தியும் குணக நந்தியும் திவன நந்தியும் மொழிகொழா அனக நந்தியவர் மது ஒளிந்து அவமே தவம் புரிவோம் எனும் சினகருக்கெளியே நல்லேன் திரு ஆலவாயரன் நிற்கவே என்பது பாடல். இங்க இதையும் அப்படிதான் கனகநந்தி, புஷ்பநந்தி, பவனநந்தி, குமணநந்தி, மாசுனநந்தி, புனகநந்தி, திவனநந்திங்கிற எண்ணற்ற பல வகையான நந்திங்கிற பெயரை கொண்டவர்களாக மது உண்பதை ஒழித்து இல்லையா? ஆமா, மது ஒளிந்துன்னு கொடுத்துக்குள்ள அதை ஒழித்து அவமாகிய நிலையை தவம்னு சொல்லக்கூடிய சமணர்கள். அவங்களுக்கு ஒரு காலத்தையும் நான் எளியவன் அல்ல, எனக்கு கூட ஆலவாயரன் நிற்கிறார் என்று சொல்லுகிறார். ஆஹ் சரி, அதற்கு அடுத்தால ஆஹ் அதுக்கு அடுத்த பாடல் பார்க்கலாம். அந்த அதாவது பொய்த்தன்மையை காட்டுறாங்க. சினகர் அப்படின்னு சொல்றாரு இல்லையா, அந்த பொய்த்தன்மையை காட்டுற தவம்ங்கிற முறையில அவங்க பண்றது பூரா அவம், அதைத்தான் அதுல எடுத்து காட்டியிருக்காரு. இனி ஏழாவது பாடல். பந்தனம் அவை ஒன்று இளம் பரிவு ஒன்று இளம் என வாசகம் மந்தனம் பல பேசி மாசரு சீர்மையின்றி அநாயமே அந்தணம் அருகந்தணம் மதிபுத்தனம் மது சிந்தன சிந்தனர்க்கு எளியேன் அல்லேன் திரு ஆலவாயரன் நிற்கவே அப்படின்னு சொல்ற. பந்தனம்னா பந்தனைகள் இல்லையா, எனக்கு எந்த விதமான சுற்றமும் பற்றும் இல்லைன்னு கூறுவாங்க. ஆஹ் ரகசியமான வாசகங்களை எல்லாம் பேசுறாங்க இல்லையா. அதுக்கப்புறம் குற்றமற்ற அந்த ஒழுங்கு நெறியில இருந்து நியாய நெறி நியாயமற்ற நெறியில நின்று கொண்டு ஆறுகத சமயத்தின் கொள்கை இத்தகையதுன்னு கூறி திரியிறாங்க. யாரு? சமணர்கள். அவங்களையும் பௌத்த சமயத்தோட கொள்கை இத்தகையதுன்னு கூறி தெரியக்கூடிய பௌத்தர்களுக்கும் அந்த சமயங்களால் சித்தி பெற்றோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு திரியிறாங்களா அவங்களுக்கும் எனக்கு அவங்களெல்லாம் பத்தி எனக்கு ஒரு கவலையும் இல்லை. ஏன்னா எனக்கு ஆலவாயரன் துணையாக இருப்பதால் எனக்கு எந்த விதமான அச்சமும் இல்லை, அவர்களுக்கு நான் எளியேன் அல்லேன் அப்படின்னு அழகா எடுத்து சொல்றாரு. ஆஹ் அதாவது ரகசியமான வாசகங்கள் இல்லையா, அதை சொல்லி சொல்லி எல்லாரையும் ஏமாத்துறது அவங்களுடைய ஒரு கைவந்த கலையாக இருக்கிறது. சரி, ஆக அத அத வந்து அவங்கவுங்க கொள்கை இல்லையா. அருகந்தனம் அப்படிங்கிறது ஆஹ் அந்த சமணர்களோட கொள்கை, புத்தனம் அப்படிங்கிறது பௌத்த சமயத்தோட கொள்கை, சித்தனம் அப்படிங்கிறது சித்தர்களோட தன்மை இல்லையா. சரி, ஆக இப்படியாக அது அது கண்டு நம்ம அச்சப்பட தேவையில்லை என்று சொல்லுகிறார். ஏன்னா சமணர்கள் வந்து கொலபாவத்துக்கு அஞ்சாதவங்க, ஏற்கனவே மடத்துக்கு தீ வச்சுட்டாங்க இல்லையா, அவங்க மந்திரம் பலிக்காதனால, அதனால அம்மையார் அச்சப்பட இவர் வந்து அச்சத்தை தெளிவிக்கிறார். சரி, இனி அடுத்து ஒன்பதாவது இல்ல ஆமா எட்டாவது பாடல்.
ஆமா, ஆஹ் மேலெனக்கு எதிர் இல்லை ஆஹ் என்ற அரக்கனார் மிகை செற்ற தீ போலியை பணிய கிலாது ஒரு பொய்த்தவம் கொடு கொண்டிகை பீலிகை கொடு பாயிடுக்கி நடுக்கியே பிறர் பின் செல்லும் சீலிகட்கு எளியேனலேன் திரு ஆலவாயரன் நிற்கவேன்னு சொல்றார். தனக்கு மேலானவர் எதிரானவர் இல்லைன்னு கருதி ராவணன் ஆணவத்தால செருக்கோட இருந்தாலே அவனை அவனோட செருக்கை அழித்த தீயை போன்ற செந்நிறமுடைய சிவபெருமான் இல்லையா? ஆஹ் தீப்போலியை அப்படின்னா நெருப்பு மாதிரி ஜோதியா பரஞ்சோதியா இருக்காரு இல்லையா, அதுதான் அந்த அண்ணாமலையில இருக்காருல்ல ஜோதி சொரூபமா, அதுதான் அந்த பெருமானை பணிந்தேத்தாது பொய்த்தவம் பூண்டு கையில குண்டிகையும் மயிர் பீலிகையும் வச்சுக்கிட்டு பாய அக்குள்ள இடுக்கிக்கிட்டு நடந்து செல்லும் போது சிற்றூர்களுக்கெல்லாம் ஊரு நேருமோன்னு நடுக்கத்தோடு ஒருத்தருக்கு பின் ஒருத்தரா செல்றாங்களாம். சின்ன ஒரு எறும்பு செத்துருமோ வேற பூச்சி எல்லாம் செத்துருமோன்னு பயப்பட்டவங்க எவ்வளவு கொலபாதகம் எல்லாம் செய்ய துணிஞ்சாங்க இல்லையா? சரி, அப்படிப்பட்ட சமணர்களுக்கு நான் ஒன்றும் எளியவன் அல்ல என எனக்கு ஆலவாயரன் துணை நிற்பதால் அப்படின்னு சொல்றாரு. ஆமா, எந்த சிற்றுயிருக்கும் ஊரு படக்கூடாதுன்னு அந்த மயில் பீலியை வச்சு இப்படி நிலத்தை கூட்டிக்கிட்டே நடந்து போவாங்களாம், அந்த கால் கடியில எதுவும் மிதிப்பட்டு சாகக்கூடாதுட்டு. சரி, இனி ஒன்பதாவது பாடல். ஆஹ் பூமகர்க்கும் அரிக்கும் ஓர் ஓர்வு அருவு புண்ணியன் அடி ஆஹ் போற்றிலார் சாமவத்தையினார்கள் போல் தலையை பறித்து ஒரு பொய்த்தவம் வேமவத்தை செலுத்தி மெய்ப்பொடி அட்டி வாய் ஆஹ் வாய் சகதிக்கு நேர் ஆம் அவர்க்கு எளியேன் அலேன் திரு ஆலவாயாரன் நிற்கவேங்கிறார். அதாவது பிரம்மன் திருமால், பூமகர்க்கும் இல்லையா, பிரம்மனுக்கும் திருமாலுக்கும், அரிங்கிறது திருமால், அறிவுண்ணாத புண்ணியனாகிய சிவபெருமானோட திருவடிகளை போற்றி வணங்காமல் இறந்தவர்க்கு நீர்க்கடன் செய்யறது மாதிரி தலைமுடிய எப்போதும் களைஞ்சுக்கிட்டு பொய்த்தவத்தால் துன்புறக்கூடிய நிலையடையும்படி உடம்ப வாட்டி, அது மட்டும் இல்லாம பொருளற்ற உரைகளை சொல்றாங்க. அந்த வாய் சகதின்னு அதான் சொல்லியாச்சு, சரிதானே? அதனால அவங்களுக்கு நான் எளியேன் அல்லேன் என்று அழகாக எடுத்து சொல்லுகிறார். அவத்தைனா நிலைமைன்னு நமக்கு தெரியும். வேம் இல்லையா, வேம் அவத்தைனா வருந்துகின்ற வருத்துகின்றன்னு அர்த்தம். சரி, ஆஹ் பொடி அட்டின்னு வந்திருக்கு இல்லையா மேல அவங்களுக்கு, மெய் பொடி அட்டி அப்படின்னா குளிக்காதனால உடம்பெல்லாம் புழுதி படிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் வாய் சகதிக்கு நிகர் அப்படின்னு சொல்லியாச்சு. சரி, இனி பத்தாவது பாடல்.
தங்களுக்கும் அச்சாக்கியர்க்கும் தரிப்பொணாத நல் சேவடி எங்கள் நாயகன் ஏத்து ஒளிந்து இடுக்கே மடுத்தோர் பொய்த்தவம் பொங்கு நூல்வழி அன்றியே புலவோர்களை பழிக்கும் பொலா அங்கதற்கு எளியேனலேன் திரு ஆலவாயரன் நிற்கவே அப்படின்னு சொல்றார். சமணர்களுக்கும் பௌத்தர்களுக்கும் அரியவரான நல்ல சிவந்த திருவடிகளை உடைய எங்கள் தலைவராகிய சிவபெருமானை வழிபடுவதை விட்டுட்டு பொய்த்தவம் பூண்டு நல்ல நூல்கள் கூறின வழியில நிக்காம இந்த பழிச்சொல் பேசுறாங்க இல்லையா அறிஞர் மாதிரி, அந்த ஈனர்களுக்கு நான் ஒண்ணும் எளியவன் இல்லை, ஏன்னா எனக்கு சுவாமி கூட இருக்கிறாரு அப்படின்னு அழகா சொல்லியிருக்காரு. சரி, அதாவது ஏதாவது படிக்க வேண்டிய நூல்களையும் படிக்க மாட்டாங்க, சொல்ற கருத்துக்களும் சரி இருக்காது இல்லையா? அதத்தான் அதுல எடுத்து நமக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னு பாக்குறோம். அடுத்து பதினோராவது பாடல். எக்கராம் சமன் ஆஹ் எக்கராம் அமன் கையருக்கு எளியேன் அலேன் திரு ஆலவாய் சொக்கன் என் உள் இருக்கவே. இதுக்கு மேல ஒரு பொன்னான வாக்கியம் உலகத்துல எங்க தேடினாலும் கிடைக்காது. சுவாமி உள்ள இருக்காரு உள்ள இருக்காருன்னு சொல்றோம், இவர் அழகா ஆலவாய் சொக்கன் உள்ள இருக்காருன்னு அழகா எடுத்து காட்டுறாரு. நினைப்பவர் மனம் கோயிலா கொண்டவன், இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம், ஆனா இதை அழகா சொல்றாரு. ஆஹ் அதனால அவர் என் கூடவே இருக்கிறதுனால துளங்கும் முடி தென்னன் முன் இவை தக்க சீர் புகலிக்கு மண் தமிழ் நாதன் ஞான சம்பந்தன் வாய் ஒக்கவே உரை செய்த பத்தும் உரைப்பவர்க்கு இடரில்லையா. மங்கையர்க்கரசியாரை தேற்றுவதற்காக இந்த பதிகம் பாடப்பட்டாலும் அதுக்குத்தானே அந்த பதிகம் பாடப்பட்டது நம்ம நினைச்சிடக்கூடாது. இந்த ஆலவாய் சொக்கனை மனசுல வச்சுக்கொண்டு இந்த பதிகத்தை பாடியிருக்காரு. அதனால இதை யாரெல்லாம் பாடுறாங்களோ அதான் ஞான சம்பந்தன் வாய் நவிற்றிய தமிழ் மாலைன்னு சொல்வாரு, அவங்களுக்கு நிச்சயமாக இடராகிய துன்பம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. கண்டார் மயங்கி விழும்படியாக பேரழகு உடையவர் சொக்கநாத பெருமான், சொக்க வச்சிருவார் எல்லாரையும். அதனால அதை அழகா இதுல எடுத்து சொல்லி இருக்கிறார். ஆக நான் ஈனர்களுக்கு எளியே நல்லேன் சுவாமி துணை இருப்பதால் என்று சுவாமியை முன்னிறுத்தணுங்கிற ஒரு கருத்தை எடுத்து சொல்லி பெரிய புராணத்திலே வரும் முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருள் உழவுங்கிற கருத்து, அதை மனதில் இருத்தி வாழுவதற்கு அறிவுறுத்தப்பட்ட அருமையான பதிகம் இந்த பதிகம் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாத உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து அடுத்து சிரத்தையோடு பதிவு செய்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் சைவம் டாட் பொறுப்பாளர்கள் அன்பர்கள் ஆர்வமோடு செவி மடுக்கும் சிவனைய செல்வர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளை கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா.